அண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையாருக்கு, உண்ணாமலையாருக்கு அரகர மகாதேவா. மன்னவா,
பெண்ணே பார்வதா.
உமது மனைவியாகப்பட்டவள் உங்களுக்கு சரிபாகமாகவே சிவன் இல்லைன்னா சக்தி கிடையாது, சக்தி இல்லைன்னா சிவன் கிடையாது.
ஆமா. ஆமா. ஆமா.
அதனால உங்களுக்கு சரிசமமாக இருக்கக்கூடியவள், உங்களுக்கு இடபாகத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவள் உமா மகேஸ்வரி. உங்கள் பாதத்திற்கு நான் மட்டும் கிடையாது, இருக்கக்கூடிய பாமர மக்கள் அனைவரும் அனைவரும் பணிந்தார்கள்.
ஆமா.
ஆனால் நானும் பணிந்திருக்கிறேன்.
ஆமா.
நம்ம நந்தி மகன் மட்டும் நம்ம படிவே இல்லை.
ஏ
அவன் பணிஞ்சாதான்.
பாரு எப்படி படிருன்னு மட்டும் பாரு.
அதனால உங்கள் பாதத்திற்கு இந்த உமா பார்வதியாகப்பட்டவள்
ஆமா. அப்படியா?
சாமி என்னையும் ஒரு கண்ணில் நல்லா பாருங்க, காப்பாத்திக்காங்க.
மலர்ந்த
ஒரே கண்ணில் மட்டும் பாரு.
மூணுல ஒண்ணு பார்த்தா கூட நான் பெரிய ஆள் ஆயிடுவேன்.
இந்த நெற்றி கண்ணுக்கு பாரு, அந்த கண்ணுல மட்டும் பாரு, ரெண்டு கண்ணுல பார்க்காத.
அந்த நெற்றிக்கண்ணை திறந்தது ஒன்னானால் அது வந்து நெருப்பு, அக்கினி, அக்கினி கண்ணு.
அப்ப அதுல பார்க்காத வேற கண்ணுல பாருங்க.
நந்தியை மட்டும் பாரு, மத்தவங்களாம் வேணாம்.
ஆஹா,
அது அக்கினி கண்ணு, சரியா? நெருப்பு அது. அதை திறந்தாக்க உலகமே அழிஞ்சிடும், சரியா? கோபம் வரும்போது பாதி மட்டும் திறக்குவார்.
பெண்ணே பார்வதா.
மன்னவ, உமது மனைவி பார்வதி அடியனுக்கு நமஸ்காரம் மன்னவ.
அப்படியா? ஆகட்டும் பெண்ணே. எழு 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 எழு.
டக்குன்னு பார்க்கலாம்.
பெண்ணே பார்வதா, பார்வதா,
மன்னவா,
அந்த ஓம் என்ற பெண்ணே பார்வதா,
மன்னவா,
இந்த தேங்காய் கொடு.
அந்த ஓம் என்ற அச்சரத்தால் உச்சரித்த எனது தேவியே பார்வதா, இந்த ஓம் என்ற அச்சரத்தால் உச்சரித்த எனது தேவியே, இந்த பரமனை அணைய வேண்டும் என்று சொல்லி பார்வதியா நீ பிறந்தே. பார்வதா, எப்படி தெரியுமா? இந்த பரமனை அணைய வேண்டும் என்று சொல்லி பார்வதியா நீ பிறந்து பொன்னூறு சொம்பினால பன்னீரை கொண்டு வந்தே.
என் பாதத்தை நீ கழுவி பட்டு முந்தானியால் துடைத்த எனது பார்வதான பார்வதா அடி சோதி முடி மலையரசன் பார்வதா சோதி முடி மலையரசன் செய்யும் வந்தால் வந்தார். பார்வதா எப்படி தெரியுமா?
சொல்லுங்கள் மன்னா.
அந்த மலையரசன் மகளாக,
ஆமா,
அந்த மலையரசன் மகளாக நீ பிறந்து எனக்கு வாக்கப்பட்ட அல்லவா?
மகளாக. ஆமா ஆமா மன்னவா.
எப்படி தெரியுமா?
எப்படி
அடி சோதி முடி மலையரசன் செய்யும் வந்தால் வந்தார். அடி மதுபத வாழ்ந்திருப்பீரே தேவி உமாதேவி மங்கையால வாழ்ந்திருப்பீரே. நீ எப்படி வாழ வேண்டும் தெரியுமா?
எப்படி மன்னவா
எனக்கு வாக்குப்பட்ட அல்லவா?
உங்களுக்கு வாக்குப்பட்டு?
மதுரையில் மீனாட்சி, மதுரையில் மீனாட்சி மங்கையலை காமாட்சி.
ஆமா
என்ன பார்வதா?
மன்னவா.
மதுரையில் மீனாட்சி மங்கையலை காமாட்சி. மதுமதி வாழ்ந்திருப்பீரே தேவி உமாதேவி மங்கையரே வாழ்ந்திருப்பீரே. பார்வதா, பர்வதன் ராஜன் மகளாக நீ ஐந்த பொருத்தத்தோடு என்றென்றும் இந்த சிவனுடைய இடபாகத்திலே என்றென்றும் வாழ்ந்திருப்பாயோ.
ஆமா அப்படியே மன்னவா, தேவி வாழ்ந்திருப்பேன் என்று சொன்ன உடனே எனக்கு சந்தோஷம்.
ஆகட்டும். ஆமா ஆகட்டும்.
அதாவது எல்லா பெண்மணிக்குமே சரி, நம்ம அழகா வித விதமா சமைக்கிறவங்க வீட்டுக்காருக்கு அது என்னமோ எப்படி இருக்குமோ தெரியாது, நல்லா இருக்கு ஒரு வார்த்தை சொல்லிட்டா எவ்வளவு சந்தோஷம் நம்மளுக்கு இருக்குல்ல.
ஆமா ஆமா.
நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கு இல்லையா? இனிமே அப்படி உட்காந்துக்கிற ஒரு
இல்ல நானும் பாக்குறேன், முன்னந்து வாங்கடா கட்ட பாக்கலன்ற மாதிரியே உட்காந்துக்கிறேன்.
பார்வதா,
அது போல இப்பொழுது தேவி நல்லா இரு, வாழ்ந்திருப்பாய் அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
ஆமா ஆகட்டும்.
இருந்தாலும் சின்னதாக எனக்கு சின்னதா ஒரு வார்த்தை
வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகுமா?
எப்படி?
அது போனா போட்டு இருந்தா கட்ட கரும எனக்குன்னு அதுன்றியா? சிரிச்சுக்கிட்டே இருங்க நல்லா.
மன்னவா, எனக்கு எல்லா பெண்மணிக்குமே சரி, அதாவது ஒரு சின்ன பிள்ளை இருக்குது, திருமணம் ஆவதற்கு முன்பதாக இந்த மாதிரி குழந்தைங்க இருக்குது இல்லையா?
ஆமா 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 ஆமா.
இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
இந்த ஒரு சந்தேகம்னாக்க அந்த குழந்தைங்க யாருக்கிட்ட போய் கேட்டு அந்த சந்தேகத்தை தீர்க்க முடியும்?
ஆமா ஆமா.
ஓ
உங்களை கேட்குறேன் இல்லையா?
யாரு கையில் சொன்னால் இந்த சந்தேகத்தை தீர்க்க முடியும்?
ஆ
தன்னுடைய பெற்ற தாய் தகப்பங்கிட்ட சொன்னதான் அந்த குழந்தையுடைய சந்தேகத்தை தீர்க்க முடியும்.
ஆ இது ரைட்டு.
ஆமா
இதுவே திருமணம் ஆன பிறகு ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணுக்கு, ஒரு ஆணுக்கு சந்தேகம் யார்கிட்ட கேட்கணும்?
ஆமா ஆமா. ஆணுக்கு சந்தேகம் என்று சொன்னால் பெண்கள் கேட்க வேண்டும்.
ம் ம் மனைவி இடத்துல கேட்க வேண்டும்.
ஆமா.
அதே மனைவிக்கு ஒரு சந்தேகம்னா ஆ
மனைவிக்கு சந்தேகம் என்று சொன்னால் ஒருவருடைய மன்னவரிடத்தில் கேட்க வேண்டும்.
இது வார்த்தை.
எங்க ஊர்ல பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் கேட்குவாங்க.
அவங்க வீட்டுல எப்படி நடக்கும் போல இருக்குங்க.
அப்படி இருக்கும் போது உனக்கு சந்தேகம் என்று சொல்கிறாயே, இந்த மன்னவர் என்று சொல்லக்கூடிய இந்த சிவபெருமானிடத்தில் தான் நீ கேட்க வேண்டும்.
ஆ இப்பொழுது ஆ அப்படியா?
சக்தி இல்லை என்றால் சிவன் இல்லை, சிவன் இல்லை என்றால் சக்தி இல்லை அப்படி என்று சொல்கிறாயே, உனக்கு என்ன சந்தேகம்?
கிடையாது. ஆமா. ஆ அப்படியா?
ஆகட்டும்.
உங்களுக்கு என்ன தொழில்? இந்த உலகம் எல்லாம் பணியளக்கக்கூடியவர், சரியா?
ஆமா ஆமா.
உலகம் பணி அளக்கும் மன்னவா, ஒரு காரணம் கேட்க நீயும் சொல்லவா? உலகம் பணி அளக்கும் மன்னவா, ஒரு காரணம் கேட்க நீயும் சொல்லவா? மன்னவா,
என்ன பார்வதா?
இந்த உலகம் எல்லாம் சுற்றி சுற்றி யானை முதல் எறும்பு ஜீவராசிகளுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் நடப்பன பரப்பன ஊர்வன நீந்துவன இப்படி சொல்லும்படியான அனைத்து ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய மன்னவனே, என்ன திரும்ப கேட்க போகிறேன்.
ஆமா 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 ஆமா
உலகத்தில் முதல் தெய்வம் யாரு? யாரு? உமைகள் ஆண்டியும் பாடி. ஏங்க நின்னுன்னா வீட்டுக்காரர் முன்ன போகணும், மனைவி பின்னாடி தான் போகணும். அதனால் மன்னவா, இந்த தினத்தில் இந்த உலகத்தில் மும்மூர்த்தி 3 பேர் இருக்கிறீங்க, சரியா?
ஆமா ஆமா ஆமா. அக்கல் அழித்தல் படைத்தல்.
என்று சொல்லக்கூடிய அந்த மும்மூர்த்திகளிலும் நீங்க ஒருத்தர் தான் படியளக்க போற படியளக்க போற சொல்றீங்க இல்லையா?
ஆமா. ஆமா.
அதாவது இந்த உலகத்திற்கு முதல் கடவுள் யாரு? இவ்வளவுதான் நான் கேட்கிறேன்.
ஓ, இதுதான் ஒரு சந்தேகம்.
உன்னை அதுக்கு மேல
இந்த உலகத்திலே முதல் கடவுள் யார்?
யாரு?
ஏன் எனக்கு தெரிய வேண்டும் அப்படி என்று நீ கேட்கிற.
ஆ ஆமா சுவாமி, ஆமா ஆ ஆமா ஆ
நான் சொல்லக்கூடிய கடமை என்னுடைய கடமை. நான் சொல்றேன். சொல்லுங்க சொல்லுங்க. பார்வதா, அடி உலகத்தில் முதல் தெய்வம் நான் ஓடி.
மன்னவா,
பார்வதா போட.
பார்வதா, நான் சொல்ல வேண்டும் என்றால் இந்த உலகத்திலே ஆக்கல், அழித்தல், படைத்தல் இப்படி சொல்லக்கூடிய மும்மூர்த்தி கடவுள்கள் அடியே உலகத்தில் முதல் தெய்வம் நானே, பெண்ணே நானே.
என்றால் உலகத்தில் ஆமா சரி ஆஹா ஆமாமா
இந்த உமையவள் அறியும் பார்வதா, இந்த உலகத்தில் முதல் தெய்வம் என்று சொன்னால் ஆட்கள், அழித்தல், மும்மூர்த்திகளில் முதல் மூர்த்தியாகிய நான் தான் முதல் கடவுள்.
அண்ணவா சரி சரி ம் தங்களா அப்படியா?
ஆகட்டும்.
ஏய் பாத்தியா, இந்த உலகத்திற்கே முதல் கடவுள் எங்க கணவர்.
ஏய் ஆ ஆமா ஆமா ஆமா.
இப்போ இந்த ஊர்ல ஒரு ஊருக்கு ஒன்று இருக்குன்னு வச்சுக்கய்யா, ஒரு புதுசா எலெக்ஷன் நிக்கிறீங்க, ஒரு பதவிக்கு நிக்கிறீங்க, நம்ம ஜெயிச்சிட்டோம்னா அதாவது ஒரு ஆண்மகனை விட மனைவிக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லையா?
ஆ ஆ ஆமா ஆமா ஆ ஆமா ஆமாமா, ரொம்ப சந்தோஷம்.
அதே போல எனக்கு எப்படி இருக்குது?
ஆ எப்படி இருக்குது?
இப்பொழுது நீங்க இந்த உலகத்திற்கு முதல் தெரிந்த உடனே ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, அப்படியா
ஆனா இன்னும் சின்னதா ஒண்ணு
இந்த பொம்பளைங்க டவுட் என்னைக்குமே விட்டு போவாது, கர்மம் பிடிச்சது.
டவுட்டா டவுட்ன்ற குடும்பம்
பார்வதா,
ஆ
போட்டியா?
உனக்கு சந்தேகம் சந்தேகம் என்று சொல்றியே,
சோதான்.
ஆ ஆமா ஆ
சந்தேகம் அப்படின்னு வந்தால் வேறு வீட்டுக்கு ஆகாதம்மா.
அப்படியா? எல்லா வியாதிக்கும் மருந்து உண்டு,
ஆமா ஆமா,
இந்த சந்தேகத்துக்கு மருந்தே கிடையாது.
எல்லா வியாதிக்கும் கிடையாது, அதுக்கும் மருந்து இருக்குது.
நான் என்ன செய்ய வேண்டும்? எப்படி
இருக்குதா?
ஆமா.
ஆ எப்படி?
எப்படி ஒரு அதாவது உனக்கு எனக்கு பிரச்சனைனாக்க நம்ம இரண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து பேசினாலே அது போயிடுது.
ஆ ஆமா, சேர்ந்து மருந்து போயிடும்.
ஆமா
ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதாச்சும் ஒரு முடிக்கு வந்தா மருந்து அதுக்கு சரியா போகுது.
ஆகுது. ஆமா. இல்ல
கேளுமா உன் சந்தேகத்தை.
உன்னை எதற்காக ஓடி ஓடி அழைத்தேன் தெரியுமா?
அப்படி அப்படி இல்லையானா மருந்தே கிடையாது.
கிடையாது.
ஆமா,
சரி, சின்னதா இன்னும்
இன்னொரு டவுட்டு
ஆகட்டும், சீக்கிரம் சீக்கிரம்.
ஒண்ணு மட்டும் அதுக்கெல்லாம் கேட்கவே மாட்டேன் நானு.
கேளுமா.
அதுக்கெல்லாம் கேட்கறதே இல்லை. இது ஒண்ணு மட்டும் தான் நான் கேட்குவேன். சரியா?
நல்லா பாரு, ஒண்ணு மட்டும் தான் கேட்கணும்.
சந்திர சூரியன் யாரும் யாரு?
பாரு நீ.
சந்திரன் சூரியன் யாரும் யாரு? அண்ணா யாரு?
என்னவா இந்த உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்கக்கூடியது.
ஆமா ஆமா.
பகல் வேளையில் பார்த்தால் சூரிய பகவான்.
பகல் சூரிய பகவான்.
சரியா?
ஆமா.
அதுவும் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்குது.
ஆமா ஆமா.
அது ஆச்சா? அது இல்லையானால் இந்த மாதிரி இருட்டா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஆனால் இந்த இரவில் வெளிச்சம் கொடுக்கக்கூடியது சந்திரன்.
சந்திரன். ஆமா.
அந்த ரெண்டு இல்லைனாக்கா எவ்வளவு இருட்டா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
மனுஷன் வாழ முடியுமா?
முடியாது ஆமா.
முடியாது. இவர் உலகத்திற்கு முதற்கொண்டு சொல்றார் இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த சந்திரன் சொல்லி யாரும் கேட்கணும்?
யாராகும்?
இவரே கேட்கும்.
கேளுமா ஒரு கேள்வி.
காலை பொழுதினிலே,
ஆமா.
காலை பொழுதினிலே கிழக்கு திசையில் உதித்து வரக்கூடிய அந்த சூரியன் யாரு?
ஆமா. யாரு?
இரவு நேரத்தில் வரக்கூடிய சந்திரன் யாரு?
ஆமா. சந்திரன் யாரு?
இவளே தான்.
இவளேதான். இதோ ஒரு சந்தேகம். சந்திரனும் சூரியனும் நானே. சத்தியால் அறியும்படி சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? சந்திரன் என்று சொல்லக்கூடிய பகலில் வரக்கூடிய யாரு?
ஆமா.
சூரியனும்.
சூரிய பகவான்.
சூரிய பகவான். இரவில் வரக்கூடிய சந்திர
ம்
சந்திரனும்.
பகவான். இடது கண்ணாதன சூரியனும் வலது கண்ணாதன சூரியனும்.
ம். ஓஹோ, அதுவும் நாங்களேவா?
ஆமா ஆமா.
அதுவும் நீங்களேவா? ஐயோ,
பார்வதா.
அதாவது இதை விட சந்தோஷம் எனக்கு வேற எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமா.
என்ன இருந்தாலும் சின்னதா இன்னும் ஒண்ணு
ஆமா. சின்னதா. சீக்கிரம் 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 வா வா வா. இன்னும் ஒண்ணு, அதுக்கு மேல கேட்க மாட்டேன்.
இத பாருங்க.
பார்வதா, நீ ஒண்ணு ஒண்ணுன்னு சொல்லி போறியே, நான் எதற்காக உன்னால தெரியுமா?
இது ஒன்னே தான், இதுக்கு மேல கேட்கறது இல்ல.
இல்ல
சரி, சுருக்கமா வந்துடலாம், ரொம்ப வேணாம்.
ஆமா ஆமா.
இன்னும் பின்னாடி வேலை இருக்குது இல்லையா? சரி, ஆண்களில் முதல் தெய்வம் நீங்க.
ஆமா ஆமா.
நீங்க.
எப்படியம்மா? ஆண்களில் முதல் தெய்வம் நீங்க, உலகத்திற்கு முதல் கடவுள் நீங்க. பெண்கள் நாங்க 3 பேர் இருக்கிறோங்க இல்லையா?
ஆமா.
நீங்கள் எப்படி அரி அரண் ருத்திரன் 3 போலவே நாங்க 3 பேர் இருக்கிறோங்க.
ஆமா. யார் யாரு?
அலைமகள், கலைமகள், மலைமகள். அதாவது நாங்களும் 3 பேர் இருக்கிறோம் இல்லையா?
ஆமா.
பார்வதி, லட்சுமி, சரஸ்வதி.
லட்சுமி,